ஜெபிப்போம். ஆண்டவரே, திருமறை உம்முடையது, நாங்களும் உம்முடையவர்கள். உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கிற பொழுது நீர் எங்களோடு பேச வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் பெயரில் வேண்டுகிறோம் சுவாமி, ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில் உங்கள் அனைவருக்கும் புனித திங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாளின் தியான வசனம் மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். அப்பொழுது வழியருகே ஒரு அத்திமரத்தை கண்டு அதனிடத்திற் போய் அதிலே இலைகளை அன்றி வேறொன்றையும் காணாமல், இனி ஒரு காலும் உன்னிடத்தில் கனி உண்டாகாதிருக்க கடவது என்றார். உடனே அத்திமரம் பட்டு போயிற்று. எருசலேமுக்கு வெற்றிகரமாக சென்ற இயேசு கிறிஸ்து அன்று மாலையில் அருகிலிருந்த பெத்தானியா என்கின்ற கிராமத்துக்கு சென்றார். மறுநாள் பெத்தானியாவிலிருந்து எருசலேமுக்கு வருகிறார். அப்படி வருகையில் இயேசு கிறிஸ்து மூன்று காரியங்களை எதிர்பார்ப்பதாக மார்க் நற்செய்தியாளர் குறிப்பிடுகின்றார். அவருடைய எதிர்பார்ப்புகளை பசி என்கின்ற அடையாள சொல்லால் குறிப்பிடுகின்றார். மார்க் பதினொன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் இதனை நாம் அறிகின்றோம். மறுநாளிலே அவர்கள் பெத்தானியாவிலிருந்து புறப்பட்டு வருகையில் அவருக்கு பசி உண்டாயிற்று. இந்த பசி அல்லது இந்த எதிர்பார்ப்புகளை இன்றைக்கு நாம் சுருக்கமாக தியானிக்கப் போகின்றோம். முதலாவது எதிர்பார்ப்பு கனியை எதிர்பார்க்கிற ஆண்டவர், எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் ஃப்ரூட். மார்க் பதினொன்றாம் அதிகாரம் பன்னிரண்டு முதல் பதினான்காம் வசனம் வரையிலும் அவருக்கு பசி உண்டாகிய போது இலைகளுள்ள ஒரு அத்தி மரத்தை தூரத்திலே கண்டு அதிலே ஏதாகிலும் கிடைக்குமோ என்று அவர் எதிர்பார்க்கிறார். இலைகள் நிறைந்திருந்ததால் பழங்கள் அதில் கிடைக்கலாம் என்கின்ற எதிர்பார்ப்போடு அந்த மரத்தினிடத்திலே அவர் சென்றார். ஆனால் அதில் ஒன்றும் கிடைக்கவில்லை. கனி கிடைக்காததினால் இனி ஒரு காலும் ஒருவனும் உன்னிடம் கனியை உண்ணாதிருக்கட்டும் என்று கூறுகின்றார். இயேசு கிறிஸ்து உண்மையில் அத்திமரத்தை சபித்தாரா என்று சில இயற்கை ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். ஏனெனில் ஆண்டவர் கல்லை அப்பமாக்கவில்லை, தனக்காக பகைவரிடமிருந்து தப்பவில்லை. இப்படி இயற்கையின் மீது மிகுந்த அன்பு கொண்டு இயற்கையை மதித்து பல உதாரணங்களையெல்லாம் கூறி வந்த ஆண்டவர் அத்திமரத்தை பட்டுப்போகச் செய்வாரா என்கின்ற கேள்விக்கு பதிலாக சிலர் சொல்லுகின்ற ஒன்று, இஸ்ரவேலருக்கு செய்தி ஒன்றை சொல்வதற்காக இதனை நடித்து காட்டிய ஒரு உவமை என்றே சொல்லலாம் என்று குறிப்பிடுகின்றனர். An acted parable என்று குறிப்பிடுகின்றனர். கடவுள் இஸ்ரவேலரிடம் நல்ல குணங்களை எதிர்பார்த்தார். ஆனால் அவர்கள் கீழ்த்தரமான செயல்களையே செய்து கொண்டிருந்தனர். இதனால் லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் ஆறு முதல் ஒன்பது வரை உள்ள வசனங்களில் தோட்டக்காரராகிய இயேசு மூன்றரை வருடங்களாக கனி தேடி வருகின்ற ஒரு சம்பவத்தை உவமையாக கூறுகின்றார். கனி தேடியும் அதனிடத்தில் ஒரு கனியும் கிடைக்கவில்லை. ஆகவே கனி கொடுக்காவிட்டால் அழிவுதான் என்று சொல்லுகின்றார். நம்முடைய வாழ்க்கையிலும் கனியை தேடி இயேசு அத்திமரத்தில் சென்றது போல நம்மையும் கனியை எதிர்பார்த்து ஆண்டவர் காத்திருக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் கிருபையாக நமக்கு தரப்பட்டிருக்கின்ற காலங்களில் கனி தருகிறவர்களாக வாழ்கிறோமா, ஆண்டவருடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுகிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க அவர் நம்மை அழைக்கிறார். பழத்தோட்ட நிபுணர்கள் என்று சொல்வோர், ஒரு மரம் கனி தரவில்லை என்றால் அதன் வேரில் ஒரு காயத்தை உருவாக்குவதாக கூறுகிறார்கள். அப்படி காயத்தை உருவாக்குகிற பொழுது வேருக்கும் இலைக்கும் செல்லுகின்ற அந்த கான்சன்ட்ரேஷன் அல்லது செல்லுகின்ற அந்த வேகம் கொஞ்சம் குறைந்து பழம் கொடுப்பதற்கு மரம் தயாராகிறது என்று சொல்லுகின்றனர். நம்முடைய வாழ்வில் கனிதரா நிலை இருக்குமாயின் எதினால் இந்த நிலை என்பதை அறிந்து கனி தருவதற்கு நம்மை அர்ப்பணிக்க ஆண்டவர் அழைக்கிறார். இரண்டாவதாக ஆண்டவர் எதிர்பார்க்கின்ற ஒன்று நீதி. கனியை எதிர்பார்த்த ஆண்டவர் இப்போது நீதியை எதிர்பார்க்கிறார். Expectation of justice. Mark பதினொன்றாம் அதிகாரம் பதினைந்து முதல் பதினேழு வரை உள்ள பகுதியில் ஆலயத்திற்கு வருகின்ற ஆண்டவர் ஆலயத்தில் நீதியை எதிர்பார்க்கிறார். ஆனால் அது கொள்ளைக்கூடமாக இருக்கிறதை காண்கிறார். பதினைந்தாம் பதினாறாம் வசனங்களில் விற்குகிறவர்கள் வாங்குகிறவர்கள் எல்லாரையும் துரத்துகிறார்.
ஆடு, புறா, காசு, பணம் இவற்றையெல்லாம் வைத்து ஏழைகளை சுரண்டி வந்த மக்கள் வியாபாரிகளாக இருந்தனர். ஏனெனில் ஏழை ஒருவர் பலி செலுத்த வருகிற பொழுது நியாயப்பிரமாணத்தின்படி பழுதில்லாமல் ஒரு ஆட்டையோ ஒரு புறாவையோ கொண்டு வந்தால் ஆலயத்தில் இருக்கிற வியாபாரிகள் அவை நன்றாக இருந்தாலும் அவற்றில் பழுது இருப்பதாக கூறி ஆலயத்தில் அவர்கள் விற்கிற ஆடுகளையும் பறவைகளையும் வாங்கும்படி கட்டாயப்படுத்தினர். அதிக ரூபாய் கொடுத்து ஏழைகள் வாங்க வேண்டிய ஒரு கடினமான நிலை இருந்தது. இயேசுவுக்கு காணிக்கை, பலி இவைகள் பிடிக்காது என்பது இல்லை. ஆனால் இந்த காணிக்கையையும் பணத்தையும் வைத்து அநியாயம் செய்வதை ஆண்டவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஆண்டவர் விரும்பியது நீதியையும் இரக்கத்தையும் என்பதை இந்த பகுதியிலே நாம் படிக்கிறோம். நம்முடைய வாழ்வில் நீதி சார்ந்த செயல்களை நாம் எப்படி மேற்கொள்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க ஆண்டவர் அழைக்கிறார். ஆப்பிரிக்க அமெரிக்கர்களிடையே இருந்த பிரச்சனையின் போது, குறிப்பாக கருப்பினத்தவர்கள் என்று அமெரிக்கர்கள் ஆப்பிரிக்க இனத்தவரை ஒதுக்கிய சமயத்தில் பள்ளிக்கூடங்களிலெல்லாம் அவர்களை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலை இருந்தது. ஒரு முறை ஒரு ஃபெடரல் ஜட்ஜ் ஒருவரிடத்தில் இந்த பிரச்சனை, ரூபி பிரிட்ஜ் என்று சொல்லக்கூடிய ஒருவரிடத்தில் கருப்பின மக்களை பள்ளிக்கூடத்தில் சேர்க்காத ஒரு பிரச்சனை வந்த பொழுது அவர்களை உடனடியாக சேர்க்கும்படி அவர் உத்தரவு ஒன்றை இயற்றினார். இந்த ஜட்ஜினுடைய உத்தரவினால் தடுத்து நிறுத்தப்பட்ட கருப்பின பிள்ளைகள் அமெரிக்க பள்ளிகளில் சென்று படிக்க முடிந்தது. ஒருமுறை அவரை அணுகி, இந்த நீதியை எப்படி தைரியமாக உங்களால் எடுக்க முடிந்தது என்று கேட்டபொழுது அவர் இப்படி சொன்னார், There's a lot of people who talk about doing good. Lot of people argue what is good. ஆனால் நீதியை பற்றி செய்கின்றவர்கள் வெரி ஃபியூ என்று சொன்னார். நீதியை பற்றி பலர் பேசுகின்றனர், நீதிக்காக வாக்குவாதம் செய்கின்றனர், ஆனால் நீதியின் செயல்களை செய்கிறவர்கள் மிக குறைவே என்று கூறினார். நீங்களும் நானும் நீதி செய்கிறவர்களாக அனுதின வாழ்வில் விளங்குகிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க ஆண்டவர் அழைக்கிறார். மூன்றாவதாக ஆண்டவர் எதிர்பார்க்கிற மற்றொரு எதிர்பார்ப்பு, லைஃப், வாழ்வை எதிர்பார்க்கிறார். Expectation of life. Mark பதினொன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். அதை வேதபாரகரும் பிரதான ஆசாரியரும் கேட்டு அவரை கொலை செய்ய வகை தேடினார்கள். ஆகிலும் ஜனங்களெல்லாரும் அவருடைய உபதேசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டபடியினாலே அவருக்கு பயந்திருந்தார்கள். வாழ்வு தருவதற்காக இந்த உலகிற்கு வந்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆயினும் வாழ்வு தர வந்தவரை கொலை செய்வதற்கு, அவருடைய வாழ்வை பறிப்பதற்கு சமய தலைவர்கள் முயற்சி செய்வதை இங்கே நாம் படிக்கிறோம். யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், திருடர் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறார்கள், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும்படி வருவதாக ஆண்டவர் சொல்கின்றார். ஆலய குருக்களும் சமய தலைவர்களும் பிறருக்கு வாழ்வு கொடுப்பதற்காகவே இந்த பணியை ஏற்றவர்கள். ஆனால் மார்க் பதினொன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் கொலை செய்ய வகை தேடுகிறார்கள். அவர்கள் தங்களுடைய வாழ்வுக்காக பிறருடைய வாழ்வை பறிப்பதற்கு தயங்காமல் இருக்கின்றார்கள். பிறருடைய வாழ்வை விட தங்களுடைய நலனே முக்கியம் என்று கருதுகின்றனர். நம்முடைய வாழ்வில் நாம் வாழ்வது நமக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, அல்லது பிறர் வாழ்வு பெறும் பொருட்டு ஒவ்வொரு நாளும் நாம் உழைக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க இன்று ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். பிராங்க் லூபக் என்று சொல்கின்றவர் கல்வி அறிவை உலகில் பெருக்குவதற்கு அவர் ஒரு எளிய வழியை சொன்னார். ஈச் ஒன் டீச் ஒன் என்கின்ற ஒரு முறையை அவர் அறிமுகப்படுத்தினார். கல்வி அறிவு இல்லாத அந்த அவருடைய காலத்தில் இவர் புகுத்திய இந்த சிந்தனை மூலமாக கல்வி அறிவு அதிக பர்சன்டேஜுக்கு வளர்ந்ததாக வரலாற்றில் நாம் காண்கின்றோம். ஒருவர் மற்றொருவருக்கு கல்வி புகட்டுவது, கல்வி கற்ற ஒருவர் கல்வி பெறாதவருக்கு கல்வியை புகட்டுவது, இதில் ஒரு ஆழமான செய்தி அடங்கி இருக்கின்றது. வாழ்வு பெற்றிருக்கிற நான் வாழ்வு பெறாத மற்றவர் ஒருவரை வாழ்வு பெறுவதற்காக வழி நடத்துவது அல்லது கிறிஸ்துவுக்குள்ளே வழி நடத்துவது. இப்படி நாம் முயற்சிக்கிற பொழுது இயேசு கிறிஸ்துவினுடைய சிந்தையை நாம் நிறைவேற்றுகிறவர்களாக இருப்போம். எதிர்பார்த்த இயேசு கிறிஸ்துவுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. கனிகளை எதிர்பார்த்தார், கனி இல்லாமல் அவர் ஏமாற்றமடைந்தார். நீதியை எதிர்பார்த்தார், நீதியை அவரால் காண முடியவில்லை. மனித வாழ்வை எதிர்பார்த்தார், மனித வாழ்வை எதிர்பார்த்த அவரது வாழ்வையே பறிப்பதற்கு தேடினர். ஆகவே மார்க் பதினொன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில், சாயங்காலமான போது அவர் நகரத்திலிருந்து புறப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு நிறைவேறாத பொழுது ஏமாற்றத்தோடு திரும்பி செல்கின்றார். ஆண்டவரின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற நீங்களும் நானும் ஆயத்தமாக இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்த்து அர்ப்பணிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபிப்போம். எதிர்பார்ப்புகளோடு எருசலேமுக்கு வந்த எங்கள் ஆண்டவரே, நீர் எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகளை இன்றும் எங்களில் எதிர்பார்க்கிறேன். அதற்காக உமக்கு நன்றி சொல்கின்றோம். எங்களுடைய வாழ்வில் நீர் எதிர்பார்க்கிற கனிகளை நாங்கள் தரவும், நீதி செய்கிறவர்களாக விளங்கவும், ஆண்டவரே பிறருக்கு வாழ்வு தரத்தக்கதாக ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாழவும் நல்ல சிந்தையை எங்களுக்கு தர வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் பெயரில் வேண்டுகிறோம் சுவாமி. ஆமேன்.